அன்பினே உறவுகள் அனைவருக்கும் இனிதான உற்சாகமான திங்கள் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். எட்டு மணி பதினான்கு நிமிடங்கள் லண்டனில் பதினைந்தாம் தேதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கோடு இணைந்திருக்கின்றோம். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. அந்த வகையில் இன்றைய செய்திகளுடன் வரும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் மற்றும் நகுலபதி திலத்தேவன் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள்.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் இணையவள தொகுப்புடன் வாசித்து வழங்குவது புஷ்பகலா பிரபாகரன். முக்கிய அறிவிப்பு. இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டாரா தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் போர் சூழ்நிலை காரணமாக இஸ்ரேல் விமான நிறுவனங்கள் இந்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. பத்து பேர் உயிரிழப்பு. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற எட்டு விபத்து சம்பவங்களில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். சாரதிகளின் கவனக்குறைவு காரணமாக விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார்கள் போலீசார் தெரிவித்துள்ளனர். மீண்டும் தலை தூக்கும் டெங்கு. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகமான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளனர் எனவும், இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாலாயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி ஏழு டொங்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு. நாடளாவிய ரீதியில் பண்டிகை காலத்தில் நுகர்வோர் சட்டத்தை மீறிய எழுநூற்றி இருபத்தி ஆறு வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடர உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கொரோனாவால் உயிரிழந்த பெண். யாழ் மாவட்டத்தில் நீண்ட நாட்களின் பின்னர் கொரோனா தொற்று காரணமாக பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பிரான்ஸ் நாட்டிலிருந்து ஆயுர்வேத சிகிச்சையை பெறுவதற்காக வருகை தந்த அறுபத்தி ரெண்டு வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பின் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் அவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. மத்திய ஆண்டு மாநாடு ஆரம்பம். உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் மத்திய ஆண்டு மாநாடு அமெரிக்கா தலைநகர் வாஷிங்டனில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. நாட்டின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான பயனுள்ள கலந்துரையாடலில் பங்கேற்க தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
வருமானம் அதிகரிப்பு. புத்தாண்டு காலத்தில் நெடுஞ்சாலைகளின் வருமானம் பதினைந்து கோடி ரூபாவை தாண்டியுள்ளது என நெடுஞ்சாலை நடவடிக்கை மற்றும் பராமரிப்பு பிரிவின் பணிப்பாளர் டி ஐ டி ஹகபிட்டிய தெரிவித்துள்ளார். பயணிகளின் வருகை அதிகரிப்பு. இந்த மாதம் முதல் ஒன்பது நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி காணப்பட்டுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இத்துடன் இணையவள தொகுப்பின் செய்திகள் நிறைவு காண்கின்றன. நன்றி.
நன்றி, வணக்கம்.
இனிய க மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி ஐம்பத்தி எட்டுடன் நௌலவதி தில்லை தேவன். பிரித்தானியாவின் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் வாழப்போகும் காலம் குறைவாக இருப்பதாகவும் அவர் எழுபத்தைந்து வயதில் தனது இளைய மகன் ஹரி அவரது குடும்பத்தினர் பேரப்பிள்ளைகளுடன் அவர்களை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருப்பதாக அரண்மனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் குடும்பம் குடும்பத்துக்கான விசா பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டு இருக்கிறது. காரணம், ஒருவர் ஒரு வருடத்துக்கு குறைந்தபட்சம் பதினெண்ணாயிரத்தி அறுநூறு பவுண்ட்ஸ்கள் வருமானமாக பெற வேண்டும் என்றும், ஆனால் அதனுடைய தொகை பத்தாயிரத்தி நானூறு பவுண்ட்ஸ்களாக உயர்வடைந்து இருபத்தி ஒன்பதினாயிரம் பவுண்ட்ஸ்களாக வந்திருக்கின்ற நிலையில் அவர்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். மேலும் வரும் வருடம் முப்பத்தி எண்ணாயிரத்தி எழுநூறு பவுண்ட்ஸ்கள் உயரும் என்றும் அரசாங்கம் தெரிவித்திருப்பதால் கவலை உற்றிருக்கின்றனர். பிரித்தானியா பிரித்தானியாவில் ஐந்து, பத்து, இருபது மற்றும் ஐம்பது பவுண்ட்ஸ் நாணயத்தாள்கள் வரும் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியிட இருப்பதாக பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தெரிவித்திருக்கிறது. மேலும் கவர்னர் ஆண்ட்ரூ பெய்லி மற்றும் இயக்குனர் சாரா ஜான் பங்கேற்று புதிய நோட்டுகளை ஐந்து, பத்து, இருபது மற்றும் ஐம்பது ரூபா நோட்டு பவுன்ஸ் நோட்டுகளை மூன்றாம் சல் மன்னர் சார்ல்ஸிடம் ஒப்படைத்து இருக்கிறார்கள். மேலும் இங்கிலாந்து வெளிவிகார அமைச்சர் டேவிட் கமரோன் அவர்கள் அமெரிக்க முன்னாள் ஜனாதி ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்பை அவசரமாக, அதாவது முக்கியமாக சந்தித்திருக்கிறார். மேலும் பிரித்தானிய சுற்றுலா பயணிகளுக்கு பிரித்தானியா எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. ஸ்பெயினுக்கு செல்லும் மக்கள் இயற்கையின் சூழ்நிலை காரணமாக அங்கு அதாவது வெளிச்சம் குறைவாக இருக்கலாம், மற்றது விமானங்கள் தாமதமாகலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம் என்று பிரித்தானியாவின் வெளித்துறை அமைச்சகம் வெளியிட்டு இருக்கிறது.
பிரித்தானியாவில் பிரித்தானியாவில் விசா இன்றி வாழ்பவர்கள் தொழிற்சாலைகளில் பணிபுரிந்த நிலையில் உள்துறை அமைச்சகம் சென்று பதினோரு ஆண்களையும் ஒரு பெண்ணையும் கைது செய்திருப்பதாக பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய மன்னர் மூன்றாவது சார்ல்ஸ் மன்னனாக அவருடைய பத்தொன்பதாவது திருமண நாள், அதாவது ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி ஐந்தில் அவர்கள் திருமணம் முடித்த நாள் என்று பக்கிங்காம் அரண்மனை தெரிவித்திருக்கிறது. மேலும் பிரித்தானியாவில் அது அருத்த அதிர்ச்சி செய்தி ஒன்றை என்ஹெச்எஸ் சுகாதார அமைச்சு வெளியிட்டிருக்கிறது. அதாவது நூற்றி நாற்பது வைத்தியசாலைகளில் எலி, கரப்பொத்தான், பூச்சி, புழு, பேன் இவையெல்லாம் அங்கு காணப்படுவதாகவும், அதாவது இறந்தோரை வைக்கும் அறையில் புழுக்களும் சமையலறை பக்கத்தில் எலியும் குழந்தைகள் பராமரிக்கும் அறைகள், குழந்தை பிறக்கும் அறைகளில் பூச்சி வகையெல்லாம் இருப்பதாக இந்த என்ஹெச்எஸ் சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. பிரித்தானியாவில் வசந்த காலத்தில் இரண்டு நாட்கள் கோடையாக சென்ற வெள்ளியும் சனிக்கிழமையும் பதினெட்டு இருபது கிராதர் வெப்பநிலை காணப்பட்டு சூரிய ஒளியும் பிரகாசமாக வந்தது. இதனை மக்களும் அனுபவித்திருந்தார்கள். லண்டனில் சீக்கியர்கள் அவர்களின் நம்பிக்கை அடையாளத்தின் அடையாளத்தின் முகமாக கொண்டாட்டத்தை வைசாலியை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். இவர்கள் ஒன்று கூடி கடந்த சனியன்று சவுத் கோலில் ஸ்ரீ குரு சிங் சபாவில் ஒன்று கூடி சமையல் செய்தும் பிரார்த்தனைகள் செய்தும் அந்த கொண்டாட்டத்தை கொண்டி ம கொண்டாடி மகிழ்ந்தனர். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடை கூறி பெறுபவன் நகுலவதி தில்லைத்தேவன்.
நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வார செய்தியுடன் இணைந்திருந்தார் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இத்துடன் நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சன்ரைஸின் செய்திகள்.
வணக்கம்.
செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் இணைந்திருந்த நேரம். இரு செய்தி வாசிப்பாளர்களுக்கும் எங்களது நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி மீண்டும் நாளை மற்றும் ஒரு செய்திகளுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.